வணக்கம் நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்து ஒரு சோகமான செய்தியை போட்டிருந்தோம். அதாவது மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து லொல்லு சபா சேஷு வந்து இறந்த விஷயத்தை நம்ம வந்து போட்டிருந்தோம். அதுக்கிடையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி. நீங்கள்லாம் இவர் யாருன்னு தெரியும், Daniel Balaji. பார்த்தீங்கன்னா காக்கா காக்கா, பொல்லாதவன், இந்த மாதிரி நிறைய மாயவன், இந்த மாதிரி நிறைய படங்களில் வந்து அவர் நடிச்சிருக்காரு, வில்லனாக நடிச்சிருக்காரு. அதுவும் பொல்லாதவன், காக்கா காக்கா, ஈவன் கமலோட வேட்டையாடு விளையாடு, இதிலெல்லாம் வந்து பிரமாதப்படுத்தியிருப்பார் வில்லன் ரோலில். ரொம்ப அட்டகாசமான நடிகர், நல்ல அதாவது அந்த கேரக்டரை உள்வாங்கி ரொம்ப அழகாக நடிக்கக்கூடியவர். இப்போது அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது வயசு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் முன்னாடி ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயந்தான். சமீபமாக நிறைய பேர் வந்து சினிமா துறையிலையும் சரி, பிரபலமானவங்க நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக்கால் இறந்து போகிறாங்க. அதில் பாவம் இவரும் இப்போது இன்னொருத்தர். சின்ன வயசு தான், நாற்பத்தொம்பது வயசெல்லாம் ஒரு பெரிய வயசெல்லாம், சாகிற வயசெல்லாம் கிடையாது. ஸோ இவரோட இறப்பு வந்து நிச்சயமாக சினிமா இண்டஸ்ட்ரிக்கும், சினிமா நடிகர்களுக்கும், சினிமா கலைஞர்களுக்கும், ரசிகர்களுக்கும் உண்மையிலேயே பெரிய அதிர்ச்சியான விஷயமாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா என்றைக்கு நாம் சாவோன்றது நமக்கே தெரியாது. அதனால் நிச்சயமாக இவரோட ஃபேமிலிக்கு வந்து நம்ம ஆறுதல் சொல்லுவோம். இவரோட இறப்புக்கு வந்து நம்ம நிச்சயமாக எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுவோம். இவரோட ஆன்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு நம்ம எல்லாம் வந்து ப்ரே பண்ணுவோம். அது ஒன்று தான் நம்மளால் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வீடியோவில் இந்த சோகமான விஷயத்தோடு நான் வந்து முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.